நார்காட்டிக் ட்ரக்ஸ், சைக்கோட்ராபிக் சப்ஸ்டன்ஸ், அது பேர்லேயே உங்களுக்கு என்ன இருக்குன்னா சைக்கோட்ராபிக் சப்ஸ்டன்சஸ். உளவியல் ரீதியாக உங்களுக்கு வந்து அது வந்து ஒரு சமநிலையற்ற தன்மையை இந்த போதைகள் ஏற்படுத்தும். போதைப் பொருட்கள் பெரும்பாலான இப்போ இந்த புழல் சிறையில் இருக்குது எல்லாருமே வந்து ஒரு கூலிக்கும் கஞ்சாவுக்கும் கொலை பண்ணவங்க தான் இருக்கிறாங்க. எல்லா கட்சி எல்லா அரசுகள் இருக்கும்போது கூட இன்னமும் இந்த போதைப் பொருளை ஒழிக்கணும் அப்படின்ற அந்த வில் வந்து எந்த கவர்மெண்ட்டுக்கும் வரல. அது இன்னைக்கு இருக்கிற கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, முன்னாடி இருந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, யாராக வந்து இந்த கைதுகள் இந்த குற்றங்களை ஒழிச்சிச்சான்னு கேட்டால் இல்லை. என்னால் வந்து ஒரு அபிச்சுவல் தீஃபை புரிஞ்சுக்க முடியும். ஒரு அபிச்சுவலாக வந்து ஒருத்தர் வந்து தொடரா தொடர்ச்சியாக ஒருத்தர் திருடுறாரு, தொடர்ச்சியாக வந்து அடிதடியில் இருக்கிறாரு, இதெல்லாம் என்னால் புரிஞ்சுக்க முடியும். ஒருத்தர் எப்படி தொடர்ச்சியாக வந்து கஞ்சா விற்கலாம், தொடர்ச்சியாக எப்படி கொக்கைன் விற்கலாம், தொடர்ச்சியாக எப்படி போதைப் பொருள் பய அந்த விற்பனையில் சம்மந்தப்பட்டிருக்கலாம். நீங்கள் வந்து ஸ்மால் குவான்டிட்டி வச்சுருந்தா கூட குற்றம் தான். அது கொக்கைன் அவர் ஒரு கிராம் வச்சிருக்கிறாரு, ரெண்டு கிராம் கமர்ஷியல் குவான்டிட்டி, ரெண்டு கிராம் மேலே போனால் கமர்ஷியல் குவான்டிட்டின்னு நினைக்கிறேன், if I'm not mistake.
ஓகே,
ரெண்டு கிராம் மேலே போனால் கமர்ஷியல் குவான்டிட்டி. அப்படி இருக்கும்போது அவர் வா வாங்கினதும் குற்றம் தான், அதை உட்கொண்டதும் குற்றம் தான். நீங்கள் தடை கொடுத்தவரும் குற்றம் தான்.
அப்ப வாங்கின வாங்கி கொடுத்தவரும் குற்றவாளி. ஓகே,
ஆனால் எல்லாரையும் ஒரே மாதிரி பார்ப்பாங்களான்னு கேட்டால் அது வேற, சரிங்களா?
ஆ அதான் கேள்வி. ஓகே,
எல்லாரையும் ஒரே மாதிரி பா இவருக்கு மேபி பிணை கிடைக்கலாம். இந்த கூல் லிப்பு, இந்த ஹன்ஸ், இந்த இத்தனைக்கும் குட்கா தடை இங்கே இருக்குது தமிழ்நாட்டில் இருந்தும் கூட நிறைய வந்து குட்கா வந்து கண்ணுக்கு தெரிஞ்சு நம்மளால் வந்து அந்த விற்பனையை பார்க்க முடியுது. எந்த கடையில் இங்கே குட்கா விற்பனை இல்லைன்னு போர்டு போடுறாங்களோ அந்த கடை தான் அதை விற்கிது. அது ஒரு அடையாளம்.
சின்ன புதிய தகவலா இருக்கு.
ஆமாம், அது ஒரு அடையாளம். இங்கே நான் விற்கலன்னு போட்டால் இங்கே தான் நான் விற்கிறேன்னு அர்த்தம்.
ஆக மொத்தம் நீங்க சொல்றதை வச்சு பார்த்தா அதிகார மட்டத்துக்கு தெரியாம இது நடக்கல.
நூறு சதவீதம் நடக்கலை. நான் அதை நான் எப்போவுமே சொல்கிறேன், tamilnadu போலீஸ் நினச்சா ஒழிக்க முடியாத ஒரு விஷயமே ஒன்று கிடையாது. அவங்க தான் லாட்ரியை ஒழிச்சாங்க. மேபி பல மாவட்டங்களில் கள்ளச்சாராயம் இருக்கலாம், சென்னையில் கள்ளச்சாராயம் கிடையாது. என் பகுதிக்குள்ளே நான் வந்து இந்த போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கை எடுப்பேன்னு கேட்டிங்கன்னா எடுக்க மாட்டேன். நான் டிக்ளேர் பண்ணுறேன்.
ஏன்
எடுத்தால் என்னை கொன்றுவாங்க,
என்னங்க இது இப்படி பேசுறீங்க?
எடுத்தால் என்னை கொன்றுவாங்க.
அவ்வளவு பேர் நெட்வொர்க்காங்க அது.
ஆமாம், நெக்ஸஸ் உடையாத வரை இது ஒரு செல்ஃப் கன்விக்டடாக வந்து இதை வந்து சரி நம்ம ஒழிச்சு தான் ஆகணும், இதனால நம்ம குழந்தை. இன்னொன்று சொல்கிறேன், பல அரசியல்வாதி வீட்டு பிள்ளைகளே வந்து இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்காங்க.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் fourth Estate Tamil வழங்கும் பெரிதிலும் பெரிதுக நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்ம இணைந்திருக்கிறார் சமூக செயற்பாட்டாளர், அம்பேத்கரை செயற்பாட்டாளர் மரியாதைக்குரிய திரு புளியந்தோப்பு மோகன் அவர்கள். வாங்களோட ஒரு சிறப்பு நேர்காணல். வணக்கம் தோழர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
இன்றைக்கு வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நாள்.
சர்வதேச அளவில் போதைப் பொருள் பயன்பாடு மற்றும் போதைப் பொருள் கடத்தலுக்கு எதிரான ஒரு நாளாக கடைபிடிக்கப்படுகிறது ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி. தொடர்ச்சியாக சமூக செயற்பாட்டாளர் களத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் இந்த நாளினுடைய முக்கியத்துவத்தை எப்படி பார்க்குறீங்க? அண்மையில் நடைபெற்ற ஒரு சம்பவம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? முதற்கட்ட பார்வை என்ன?
அதாவது ஒவ்வொரு சர்வதேச அளவுகளில் ஒரு ஒரு விஷயம் ஒரு ஒரு தினமாக அனுசரிப்பது என்பது ஒன்று, அழிந்து மிருகங்களுக்கெல்லாம் கூட ஒரு தினம் கொண்டாடுவாங்க. ஒரு அது வந்து இண்டே டேஞ்சரஸில் இருக்குது, அழியிற தருவாயில் இருக்குன்னா அதை வந்து அதுக்கு ஒரு நாளை கடைபிடிச்சு அதை அழிவை வந்து தடுக்கிறது.
என்டேஞ்சர்டு ஸ்பீசிஸ்.
இந்த மாதிரி போதை ஒழிப்பு, இந்த மாதிரி பாலின சமத்துவம், இது மாதிரிலாம் நாட்களில் வந்து அதை ஒரு விவாத பொருளாக்கி அதனுடைய தீமைகள், அதை ஏன் நம்ம வந்து உட்கொள்ளக்கூடாது, அது அதனால் நமக்கு இந்த சமூகத்துக்கு ஏற்படுற தீமைகள் என்ன, இதனால் யார் யாரெல்லாம் பாதிக்கப்படுறாங்க, அதை ஒரு விவாத பொருளாக்கி அதை ஒரு பிரச்சார இயக்கத்துக்கான ஒரு வழியாகத்தான் இந்த மாதிரியான நாட்கள்லாம் கடைபிடிக்கப்படுது. நீங்கள் என்டிபிஎஸ் ஆக்ட் படி கேட்டிங்கன்னா அது வந்து அதோட narcotic drugs and psychotropic substances சொல்லுவாங்க, முழு அதோட முழு விரிவாக்கம்.
ம் ம் ம்
இதில் வந்து அது அந்த அந்த பிரச்சனைகளை விசாரிக்கக்கூடிய நீதிமன்றங்களை எசென்ஷியல் கமாடிட்டி, இந்த கடத்தல் வழக்குகள் கூட விசாரிப்பாங்க. குறிப்பாக அந்த ரேஷன் பொருள் இந்த கடத்தல்கள் கூட அந்த நீதிமன்றங்கள் தான் விசாரிப்பாங்க. நார்காட்டிக் ட்ரக்ஸ், சைக்கோட்ராபிக் சப்ஸ்டன்ஸ், அது பேர்லேயே உங்களுக்கு என்ன இருக்குன்னா சைக்கோட்ராபிக் சப்ஸ்டன்சஸ், உளவியல் ரீதியாக உங்களுக்கு வந்து அது வந்து ஒரு சமநிலையற்ற தன்மையை இந்த போதைகள் ஏற்படுத்தும். போதைப் பொருட்கள் இப்போ இந்த மதுவோ விஷயங்களோ கூட அது ஏற்படுத்தும் தான். ஆனால் இந்த இப்போ மது வந்து தெளிஞ்சிட்ட பிறகு நீங்கள் நார்மலாகிடுவீங்க. அது ரொம்ப நீங்கள் அடிக்ட் ஆகிட்ட பிறகு அது சில பாரதூர விளைவுகளை ஏற்படுத்தும், அது வேற.
ஏற்படுத்தும்.
ஆனால் ஒரு முறை நீங்கள் ஒரு ஒரு அக்கேஷ்னலாக ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை குடிக்கிறவர் எப்போதுமே வந்து ஒரு சமநிலையற்ற தன்மையில் இருக்க முடியாது. ஆனால் இந்த போதைப் பொருள் உட்கொள்கிறவங்க இருக்கிறாங்களே, அவங்க வந்து இந்த மாதிரியான ஒரு கேப்பெல்லாம் அவங்களால ஃபாலோ பண்ண முடியாது. அவங்க கட்டுப்பாட்டில் அவங்க மனநிலையே இருக்காது.
ஓகே.
அதனால தான் இதை வந்து ரொம்ப ஆபத்தாக பார்க்குறாங்க.
இல்லை, அதையும் மது மாதிரி ஏன் பார்க்கல? ஏன்னா மதுவுக்கு வந்து ஒரு ஒரு நாள் ஆகும்னா அது ஒரு ரெண்டு நாள் ஆக போகுது, அதானே சொல்றாங்க.
அப்படி கிடையாது. நீங்கள் அது ஏற்படுத்துகிற விளைவுகள் வந்து இது ஏற்படுத்துகிற விளைவுகளை விட பெருசு. இப்போ ஆல்கஹால் நீங்கள் ஒரு அடிக்ட் ஆகிட்டிங்கன்னா லிவர் பாதிக்கும், கிட்னி பாதிக்கும், எல்லாம் சரிதான். ஆனால் இந்த இது வந்து நீங்கள் அடிக்டாக அடிக்ட் ஆகிறதும் ஆகாததும் நம்ம கையில் இருக்குது. நான் அதையும் ஆதரிக்கல. ஆனால் இந்த போதை வஸ்துக்கள், குறிப்பாக இந்த கொக்கைன், கஞ்சா மாதிரியான பொருட்கள் வந்து நீங்கள் ஒரு முறை பயன்படுத்தினாலே உங்களை மீறி நீங்கள் அடிக்ட் ஆகிடுவீங்க. அதுலேருந்து வெளியே வர்றதுன்றது வந்து ரொம்ப கடினமான ஒரு விஷயம்.
ஓகே.
அதுலேருந்து நீங்கள் அவ்வளோ, அதனால தான் நீங்கள் வந்து குழந்தைகள்லாம் அதில் அடிக்ட் ஆகிட்டாங்கன்னா நீங்கள் நிறைய க்ரைம்ஸ் பார்த்தீங்கன்னா கஞ்சா கொடுத்தாங்க பண்ணேன், போதைப் பொருள் கொடுத்தாங்க பண்ண, அது ஏன் கொடுத்தாங்க பண்ணனா அந்த டைமில் அவரால் வாங்க முடியாது. சரி ஒரு கொலை பண்ணிட்டு கூட அதை வாங்கிடுவோன்ற அளவுக்கு மூளை சிந்திக்க சொல்லும்.
அந்த எக்ஸ்ட்ரீம் கூட கொண்டு போயிடும்.
அந்த எக்ஸ்ட்ரீம் கூட நீங்கள் என்ன பெரும்பாலான இப்போ இந்த புழல் சிறையில் இருக்குது எல்லாருமே வந்து ஒரு கூலிக்கும் கஞ்சாவுக்கும் கொலை பண்ணவங்க தான் இருக்கிறாங்க. யாரும் ப்ரிப்பரேட்டர்ஸ் இருக்க மாட்டாங்க மோஸ்ட்டாக. நீங்கள் இந்த இந்த க்ரைம் சம்பவங்களே அதிகமாக எதனால் நடக்குதுன்னா இந்த போதைப் பொருள் பயன்பாட்டுனால தான் நடக்குது. சின்ன பையன் கூட திடீர்னு வந்து போலீஸ்காரங்க நிறைய சம்பவங்கள் நீங்கள் பார்க்கலாம். நிறைய குற்ற செயல்களை வந்து இந்த போதைப் பொருள் பயன்பாடுனால ஏகப்பட்ட குற்ற செயல்கள் நடக்குது. அதுலேயும் குறிப்பாக இந்த மாதிரியான ட்ரக்கு விஷயங்கள் வந்து அவங்களுக்கு வந்து அவங்க என்னவா இருக்கிறோன்றதே அவங்களால புரிஞ்சுக்க முடியாது. நாம் செய்கிறது சரியானு புரிஞ்சுக்க முடியாது, தப்பானும் தெரிஞ்சுக்க முடியாது. அச்சமும் இருக்காது, பயமும் இருக்காது, எந்த உணர்வுமே இருக்காது. அந்த நேரத்துக்கு அவனுக்கு என்ன தோணுதோ அவங்க வந்து அதை செய்வாங்க. இது இன்னைக்கு வந்து ஒரு பெரிய வருத்தத்துக்குரிய விஷயமா என்ன இருக்குன்னா, இதை வந்து நான் இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் பார்ட்டிஸ் சொல்கிறேன்.
ப்ளீஸ்,
எல்லா கட்சி எல்லா அரசுகள் இருக்கும்போது கூட இன்னமும் இந்த போதைப் பொருளை ஒழிக்கணும் அப்படின்ற அந்த வில் வந்து எந்த கவர்மெண்ட்டுக்கும் வரல. அது இன்னைக்கு இருக்கிற கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, முன்னாடி இருந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு சே நோ டு ட்ரக்ஸ் சொல்லக்கூடிய பார்ட்டி நாளைக்கே ஆட்சிக்கு வந்தாலும் அவங்களும் இப்படி தான் இருப்பாங்க. ஏன்னா இது வந்து ஒரு பெரிய வ வருமானம் தரக்கூடிய ஒரு விஷயம். அதுவும் இல்லாமல் ஒரு பெரிய நெக்ஸஸ் ஃபார்ம் ஆகுது இது மூலம், பெரிய நெட்வொர்க்கு.
பெரிய நெட்வொர்க் இருக்குது இதில்.
நீங்கள் உதாரணத்துக்கு நம்மெல்லாம் நினைப்போம், இந்த பிஎம்எல்ஏ சட்டம்னு ஒன்று இருக்குது, prevention of money laundering act.
ஆமாம், இடியில்
அதை கொண்டு வரதுக்கான காரணமே இந்த ட்ரக் மாஃபியாஸ் தான்.
எப்படி சொல்கிறீங்க?
சர்வதேச அளவில் இந்த ட்ரக் விற்பனை என்பது ஒவ்வொரு நாட்டோட உள்நாட்டு பொருளாதாரத்தை கடுமையாக பாதிச்சுது.
ம் ம்
வந்து ஒரு மணி லாண்ட்ரிங்க்கு
இல்லை, அதற்கும் அந்த புல என்ன தொடர் தொடர்பு எப்படி அதை கனெக்ட் பண்ணுறீங்க? எப்படி கனெக்ட் பண்ணுறாங்க அவங்க?
அது சர்வதேச அழு முடிவுகள் மூலம் உருவான சட்டம் தான் இந்த பிஎம்எல்ஏ.
ஓகே ஓகே ஓகே.
ஏதோ நரேந்திர மோடி நாலு ஒரு நாள் யோசிச்சோ, இல்லை முன்னாடி இருந்த காங்கிரஸ் கவர்மெண்ட் யோசிச்சோ, சிதம்பரம் யோசிச்சு வரலை.
சிதம்பரம் ஐயா யோசிச்செல்லாம் வரல,
அன்னைக்கு இருந்த சர்வதேச சூழல்கள் எல்லா நாடுகளும் ஒத்துக்கிட்டு சரி அந்தந்த நாடுகளில் இந்த மாதிரியான சட்டங்களை இயற்றி நம்ம நாட்டுடைய அந்த அந்த பணவீக்கத்தையும் இது வந்து முழுக்க முழுக்க வந்து அந்த எக்கனாமிக் இன்ட்ரெஸ்டில் கொண்டு வரப்பட்டது. இந்த ட்ரக்கு வெறுமனே வந்து ஒரு தனி மனிதனுடைய அந்த விஷயங்களை பாதிக்கிறதுன்றதை காட்டிலும் அந்த ட்ரக்கு உள்ளே வருது பார்த்தீங்களா, அதன் மூலம் நம்மளுடைய பொருளாதாரம் கூட அடிப்படுது. அதோட பயன்பாடு அதிகமாக அதிகமாக அது நம்ம பொருளாதாரத்தை கூட பாதிக்கும். இது ஒரு பொருளாதார நலன் சார்ந்த விஷயம் கூட. அதனால தான் இந்த பிஎம்எல்ஏ சட்டம் வந்தது. பின்னாட்கள்ல அது வந்து எதிர்கட்சிகளை வந்து முடக்குவதற்கான சட்டமாக மாறிடுச்சு.
பயன்படுத்திக்கிட்டாங்க.
நிறைய ஐபிசி அஃபென்ஸ்லாம் கொண்டு போய் பிஎம்எல்ஏல போட்டாங்க. அது தனி கதை. ஆனால் இந்த ட்ரக் அபியூஸை பொறுத்த மட்டும் அதன் மீது எந்த ஒரு நம்ம பிடிஆர் கூட சொல்லுவாங்க பார்த்தீங்களா அடிக்கடிக்கு, பொலிட்டிக்கல் will, administrative skill, இது ரெண்டுமே இல்லாத அரசுகளாக தான் இருக்கிறாங்க ஆட்சியாளர்கள்.
ஆனால் அங்கங்கே நீங்கள் சொல்கிற மாதிரி அங்கங்கே கஞ்சா பயன்படுத்துறவங்கள பிடிக்கிறாங்க.
அது எல்லாமே வந்து கணக்கு, அதுதாங்க இது எல்லாமே கணக்கு காட்டுறது.
இன்னைக்கு ஆக்டர் வரைக்கும் பிடிச்சிருக்காங்களா தோழர்?
நீங்கள் திடீர்னு வந்து நீதிமன்றங்கள் பெரும்பாலும் வந்து இந்த போதைப் பொருள் விஷயங்களை கொஞ்சம் இன்டாலரண்ட்டாக இருக்கிற நீதிபதிகள் வருவாங்க. அப்போ அவங்கள மாதிரி ஆட்கள்கிட்ட இந்த வழக்குகள் போகும்போது அவங்க எத்தனை என்னதான் பண்ணுறீங்கன்னு கேள்வி எழுப்பாங்க, சில சியூமோட்டோவாக எடுப்பாங்க. அப்போ என்ன ஆகிடும்னா வந்து இவங்க ஒரு கணக்கு காட்டுறதுக்கு நாங்கள் ஒன்றும் நாங்கள் ஒன்றும் இன்ஆக்டிவாக இல்லை, அது கடந்த ஆண்டு மட்டும் ஒரு ஆயிரம் வழக்கு போட்டிருக்கோம், ஆயிரத்தி எழு இருபத்தி ஏழு பேரை பிடிச்சிருக்கோம் என்டிபிஎஸ்ல. கடந்த ஆண்டு ஒரு வந்து அறுநூத்தி சொச்சம் பேரை வந்து என்டிபிஎஸ்க்காகவே வந்து நாங்கள் வந்து ஆக்ட் ஃபோர்டீன் இன்வோக் பண்ணி அவங்கள வந்து தலைப்படுத்திருக்கோம், குண்டர் தடுப்பு காவலில் வச்சுருக்கோம், ஒன் டென் யூஸ் பண்ணியிருக்கோம். இப்படியெல்லாம் சொல்கிறதுக்காக இந்த கைதுகள் நடக்குது. மாறா வந்து இந்த கைதுகள் இந்த குற்றங்களை ஒழிச்சிச்சான்னு கேட்டால் இல்லை. என்னால் வந்து ஒரு அபிச்சுவல் தீஃபை புரிஞ்சுக்க முடியும். ஒரு அபிச்சுவலாக வந்து ஒருத்தர் வந்து தொடரா தொடர்ச்சியாக ஒருத்தர் திருடுறாரு, தொடர்ச்சியாக வந்து அடிதடியில் இருக்கிறாரு, இதெல்லாம் என்னால் புரிஞ்சுக்க முடியும். ஒருத்தர் எப்படி தொடர்ச்சியாக வந்து கஞ்சா விற்கலாம், தொடர்ச்சியாக எப்படி கொக்கைன் விற்கலாம், தொடர்ச்சியாக எப்படி போதைப் பொருள் பய அந்த விற்பனையில் சம்மந்தப்பட்டிருக்கலாம். இப்போ நீங்கள் கஸ்டம்ஸ் விஷயங்கள்லாம் கமர்ஷியல் குவான்டிட்டியாக போயிடுச்சுன்னா நீங்கள் வெளில வர்றது ரொம்ப கஷ்டம். பிணை அவ்வளோ சர்வசாதாரணமாக கிடைச்சிடாது.
சரி,
இப்போ நீங்கள் கமர்ஷியல் குவான்டிட்டினே போயிட்டீங்கன்னா த நீங்கள் வந்து என்டிபிஎஸ் ஆக்டில் செக்ஷன் தேர்ட்டி செவன் பண்ணி நீங்கள் கன்வின்ஸ் பண்ணணும். கிட்டத்தட்ட யூஏபிஏ விட மோசம் அதில் அவ்வளோ டக்குன்னு பிணை கிடைக்காது கமர்ஷியல் குவான்டிட்டிக்கு.
ஓகே
நீங்கள் பியாண்ட் the doubt இவருக்கு இந்த வழக்குக்கு சம்மந்தம் இல்லைன்னு தக்க ஆதாரங்களோடு நீங்கள் நிரூபிக்காத வரை எனக்கு தெரிஞ்சு பிணை கிடைக்காம மூணு நாலு ஆண்டுகளாக சிறையிலே இருக்கிறவங்களாம் நமக்கு தெரியும்.
ஓகே.
ஸோ ரெண்டு மூணு ஆண்டுகளாக. ஸோ இது வந்து அந்த இதுவெல்லாம் க கடினம்லாம் இருக்குது. ஆனால் இந்த ஸ்மால் குவான்டிட்டி இன்டர்மீடியட் குவான்டிட்டின்னு இருக்காங்களா, இவங்க வந்து ஒரு இவங்களுடைய கணக்கு காட்டுறதுக்காக இந்த மாதிரியான சில விஷயங்கள் பண்ணிட்டு பிணையிலே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் குற்றங்களும் தொடருது.
இதில் ஒரு சந்தேகம் இருக்குது தோழர். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நடிகர் ஸ்ரீகாந்த் அப்படிங்கிறவர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவரே இப்போ வாக்குமூலம் கொடுத்துக்கிறதா வெளி செய்தி வந்துகிட்டு இருக்கு. நான் யாருக்கும் விற்கலை, நான் அதை வச்சிருந்து மற்றவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர்லாம் நான் பண்ணல, நான் டிராஃபிக்கிங் பண்ணலை, நான் உட்கொண்டது உண்மை, நான் பயன்படுத்தினதான்றாரு. கன்சம்ஷன் ஆஃப் drugs ஆல்சோ கிரைமா? அது என்டிபிஎஸ் சட்டம் என்ன சொல்லுது முதல்ல?
ஆமாம், நீங்கள் வந்து ஸ்மால் குவான்டிட்டி வச்சுருந்தா கூட குற்றம் தான். அது கொக்கைன் அவர் ஒரு கிராம் வச்சிருக்கிறார், ரெண்டு கிராம் கமர்ஷியல் குவான்டிட்டி, ரெண்டு கிராம் மேலே போனால் கமர்ஷியல் குவான்டிட்டின்னு நினைக்கிறேன், if I'm not mistake.
ஓகே,
ரெண்டு கிராம் மேலே போனால் கமர்ஷியல் குவான்டிட்டி. அப்படி இருக்கும்போது அவர் வா வாங்கினதும் குற்றம் தான், அதை உட்கொண்டதும் குற்றம் தான். நீங்கள் கடை கொடுத்தவரும் குற்றம் தான்.
அப்போ வாங்கின வாங்கி கொடுத்தவரும் குற்றவாளி. ஓகே,
ஆனால் எல்லாரையும் ஒரே மாதிரி பார்ப்பாங்களான்னு கேட்டால் அது வேற, சரிங்களா?
ஆ அதான் கேள்வி. ஓகே,
எல்லாரையும் ஒரே மாதிரி பா இவருக்கு மேபி பிணை கிடைக்கலாம், பிணை கிடச்சிட்டு இவர் கேஸை கண்டெஸ்ட் பண்ணிட்டோம். ஆனால் இவர் ஒத்துக்கிட்டாரா என்னன்னு தெரில, நான் இவங்ககிட்ட தான் வாங்கினேன், இதெல்லாம் உண்மை. அதான் சொல்கிறேன்ல, நீங்கள் வந்து ஒரு ஒரு ட்ரக்கு வந்திருக்கு, அதை என்ன பணத்தை கொடுத்து வாங்கியிருப்பார்? கணக்கில் வந்த பணத்தை கொடுத்து வாங்கியிருப்பாரா? ஸ்ரீகாந்தை கேட்கல, அதை வாங்கினவர், ப்ரொக்யூர் பண்ணவர், ஒரு வெண்டார், ஒரு பெரிய வெண்டாரு.
பொதுவா எஸ். ஓகே ஓகே ஓகே
அதனால தான் இப்போ prevention of money laundering act கொண்டு வரப்பட்டதுன்னா.
இந்த எதுக்கு இந்த வந்து மணி லாண்ட்ரிங்க்கு இந்த கொக்கைன் பயன்படுது,
ம், புரியுது, இப்போ புரியுது. ஓகே,
புரியுதுங்களா? அப்போ நீ இது இதனால வந்து ஒரு உள்நாட்டு பொருளாதாரமே பாதிப்படையுது, ஒரு தேசத்தின் பொருளாதாரமே பாதிப்படையுதுன்னும் போது அதுக்கு யார் துணை போனாலும் அது குற்றம் தானே. அந்த வகையிலேருந்து பார்க்கும்போது அவர் பண்ணது குற்றம் தான். ஸோ இந்த ட்ரக் அபியூஸை பொறுத்த மட்டும் இன்றைக்கி வந்து அது பள்ளி மாணவர்கள் வர வந்திருக்கு. அதுதான் ரொம்ப வேதனைக்குரிய விஷயம். அது வந்து ஒரு ஒரு தட்டு தட்டாக இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஒரு உழைக்கும் மக்கள் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடமாக அங்கே வந்து கூல்லிப்பு, ஹன்ஸு இந்த மாதிரியான விஷயம். சில பள்ளிக்கூடங்களில் கஞ்சாவும் போகுதுன்றது எனக்கு செவிவழி செய்தியாக வருது.
பள்ளிக்கூடங்களுக்குள்ளேயே,
பள்ளிக்கூடங்களில் பள்ளிக்கூட மாணவர் பள்ளிக்கூடங்கள் உள்ள சொல்லலை,
பள்ளிக்கூட மாணவர்கள் மத்தியில் போகுது.
போகுது.
ஓகே ஓகே, மாணவர்கள் மத்தியில் போய் புழங்குது.
பள்ளிக்கூடங்கள் உள்ள எப்படி போகும்? பள்ளிக்கூட மாணவர்கள் மத்தியில் இந்த கூல் லிப்பு, இந்த ஹன்ஸ், இந்த இத்தனைக்கும் குட்கா தடை இங்கே இருக்குது தமிழ்நாட்டில். இருந்தும் கூட நிறைய வந்து குட்கா வந்து கண்ணுக்கு தெரிஞ்சு நம்மளால் வந்து அந்த விற்பனையை பார்க்க முடியுது. எந்த கடையில் இங்கே குட்கா விற்பனை இல்லைன்னு போர்டு போடுறாங்களோ அந்த கடை தான் அதை விற்கிது. அது ஒரு அடையாளம்.
சின்ன புதிய தகவலாக இருக்கு.
ஆமாம், அது ஒரு அடையாளம். இங்கே நான் விற்கலன்னு போட்டால் இங்கே தான் நான் விற்கிறேன்னு அர்த்தம். இன்னொன்று, இப்போ நீங்கள் போய் கேட்டிங்கனாலும் கிடைக்காது, நான் போய் கேட்டிங்கனாலும் கிடைக்காது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம நம்ம இவர் இருக்கார் கேமராமேன், அவர் வந்து ஒரு ஹன்ஸ் அடிக்க சாப்பிட்றாருன்னு வச்சுக்கோங்க. அவர் ஒரு கடையில் வாங்குறாரு, அவர் போய் என்னை அறிமுகப்படுத்தணும், இவரும் ஹன்ஸு சாப்பிட்றது தான், நம்பால தான் கொடுங்க, ரெக்கமெண்டேஷன் வேணும்.
இப்படி ஒரு ரெக்கமெண்டேஷன் வேணும். ஐயோ,
அந்த ரெக்கமெண்டேஷன் கிடச்சதுன்னா நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம போய் கேட்டோன்னா கிடைக்காது, இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. அதுவும் அங்கே ஒன்று அதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வந்து பெரிய வந்து லஞ்ச லாவண்யங்களும் அதில் கொடுக்குது. ஒரு கொஞ்ச நாள் முன்னாடி நான் வந்து ஒரு நம்ம பகுதியில் ஒரு அம்மா கிட்ட நான் கேட்குறேன், ஏம்மா இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க, இதெல்லாம் விட்டுட்டு நம்ம வந்து வேற தொழில் எதனா பண்ணலான்னா அதிகபட்சமாக போனால் நீங்கள் என்ன எவ்வளோ தான் சம்பாதிப்பீங்கன்னு கேட்டோடனே அவங்க சொன்னாங்க, மாதம் வந்து இதில் மொத்தமாக எனக்கு ஒரு ஒன்றரை லட்ச ரூபா வருது, அதில் நான் வந்து போலீஸ் உயர் அதிகாரி ஒருவருக்கு எழுபதாயிரம் ரூபா கொடுக்குறேன், எழுபது எண்பதாயிரம் ரூபா கொடுக்குறேன், இருக்கிற பசங்களுக்கு ஒரு நாற்பதாயிரம் ரூபா செலவு பண்ணுறேன், எனக்கு வந்து ஒரு ஒன்று இருபது முப்பது ரூபா எனக்கு கிடைக்கும், முப்பது ரூபாலேருந்து நாற்பது ரூபா எனக்கு வந்து நிற்கும்.
ஓகே. பா
ஒரு வகையில் பார்த்தா என்னை விட அந்த போலீஸ் அதிகாரி தான் அதிகமாக சம்பாதிக்கிறாரு. நான் நாளைக்கு எனக்கு இந்த சம்பளம் வேறு இடத்துல கிடைக்குதுன்னு விட்டாலும் அவருக்கு நான் எழுபது ரூபா தந்து தான் ஆகணும். அவருக்கு நான் எழுபது ரூபா வேற ஒரு வேலைக்கு போய் தர முடியாது. தரலைன்னா நான் வந்து இங்கே நிம்மதியாக இருக்க முடியாது.
ஆக மொத்தம் நீங்க சொல்றதை வச்சு பார்த்தா அதிகார மட்டத்துக்கு தெரியாம இது நடக்கல.
நூறு சதவீதம் நடக்கலை. நான் அதை நான் எப்போவுமே சொல்கிறேன், tamilnadu போலீஸ் நினச்சா ஒழிக்க முடியாத ஒரு விஷயமே ஒன்று கிடையாது. அவங்க தான் லாட்ரியை ஒழிச்சாங்க. மேபி பல மாவட்டங்களில் கள்ளச்சாராயம் இருக்கலாம், சென்னையில் கள்ளச்சாராயம் கிடையாது.
பட் நேற்று கூட அருண் ஐபிஎஸ் அவர்கள் போட்டிருக்காங்க ட்விட்டர் ஸ்தலத்தில், ஒரு முக்கியமான உயரதிகாரிக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்கிறாங்க, நூத்தி எட்டு கிலோ கஞ்சாவை வந்து சீஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு.
அதுதான் சொல்கிறேன், இது எல்லாம் நான் இப்பயும் சொல்கிறேன், எங்கு எப்படி யாரால் எப்போது எங்கெங்கு விற்கப்படுகிறது என்ற தகவல் அந்தந்த எல்லைக்கு உட்பட்ட காவல் அதிகாரிக்கு மிக நன்றாகவே தெரியும்.
அதெல்லாம் பண்றாருல்ல.
தெரிந்தும் தெரியாதது போல இருப்பார்கள். அப் அவ்வப்போது ஒரு நூற்றி எட்டு கிலோ நூற்றம்பது கிலோ பிடிப்பாங்க, பிடிச்சி எரிப்பாங்க, அதை காட்டுவாங்க. நான் என்ன கேட்குறேன், இது ஒழிக்க முடியாதுன்னு ஒன்றும் இல்லை. போலீஸ் நினைச்சால் செய்யக்கூடிய ஒன்று. tamilnadu போலீஸ் நினைக்கணும். அதை அதை நினைக்கிற அளவுக்கு அந்த அதை அதை இயக்குற ஆட்சியாளர்கள் இருக்கணும். அது ரெண்டுமே இங்கே இல்லாததான் நம்மளோட கெடுவாய்ப்பு. கெடுவாய்ப்பை நம்மளுக்கு ரெண்டுமே வாய்க்கலை. அதனால தான் இவ்வளோ நடக்குது. இதனால வந்து இளைஞர்கள் உடல் நலன் மட்டும் இல்லை, ஒரு சமூக நலன் கூட பாதிப்படையுது. நான் கஞ்சா அடிக்கிறது எனக்கு மட்டும் கெடுதல் கிடையாது, என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் கெடுதல். என்னால் இப்போ நான் உதாரணத்துக்கு நான் நோய் வாய்ப்பட்டு போனேன்னா எனக்கு ஒரு மருத்துவர், எனக்கு ஒரு செவிலியர், எத்தனை மனித உழைப்பை நான் ஈடுபடுத்துகிறேன். என் ஆம்புலன்ஸ் டிரைவர் ஒருத்தர், எவ்வளோ மனித உழைப்பை நான் வேஸ்ட் பண்ணுறேன்.
உண்மை.
அரசோட வரி பணம் என்னை சரி செய்கிறதுல. இப்போ இவ்வளோ தீங்கு நான் சமூகத்துக்கும் பண்ணுறேன். அப்போ இவ்வளோ பெரிய தீமையை எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியும் தன்னோட அஜெண்டாவை வச்சுக்க முடியும். இன்னொன்று, எந்தெந்த லோக்கல் ஏரியா, இப்போ இவ்வளோ பேசுகிறேன் நான், என் பகுதிக்குள்ளே நான் வந்து இந்த போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கை எடுப்பேன்னா கேட்டிங்கன்னா எடுக்க மாட்டேன். நான் டிக்ளேர் பண்ணுறேன்.
ஏன்
எடுத்தால் என்னை கொன்றுவாங்க,
என்னங்க இது இப்படி பேசுறீங்க?
எடுத்தால் என்னை கொன்றுவாங்க.
அவ்வளோ பெரிய நெட்வொர்க்காங்க அது.
ஆமாம், நீங்கள் காஞ்சிபுரம் எத்தனை பேர் எனக்கு கொ கொல்லப்பட்டவங்க தெரியும். நான் எங்கள் பகுதியை சொல்லலை, உண்மை. அதுக்காக நான் எங்கள் பகுதி மக்களை நான் வந்து குற்றம் சொல்லலை.
அது புரியுது எனக்கு.
எங்கள் பகுதி மக்களை யாருமே பெரும்பான்மையானவர், இப்போ என் நண்பர்கள் வட்டாரத்தில் யாருமே நாங்கள் கஞ்சா அடிக்க மாட்டோம். யார் வந்து வாங்குறாங்கன்னா இந்த ஈசிஆர் ஓஎம்ஆர் பசங்க வந்து வாங்கிட்டு போகிறாங்க. எங்கேருந்தோ இருக்கிற பசங்க இங்கே வந்து வாங்கிட்டு போகிறாங்க. இன்னைக்கு கொஞ்சம் பல பல இது மாறி இருக்கு. இன்னைக்கு அந்த ஹப்லாம் வேற இடத்துக்கு போயிருக்கு.
ம்
இப்போ எங்கள் ஏரியா ஹப் இல்லை, ஒரு காலத்தில் இருந்தது தான்.
ஓகே.
ஆனால் அது என்னன்னா, அது இப்போ நான் வந்து எங்கள் ஏரியாலன்னு இல்லை, இப்போ நான் சென்னையே மொத்தமாக வச்சுட்டு சென்னையில் எங்கெங்கெல்லாம் இருக்கிறாங்க எங்கெங்கெல்லாம் விற்கிறாங்கன்னு பார்த்து நான் ஒரு ஸ்டிங் ஆப்ரேஷன் மாதிரி பண்ணி நான் வந்து அதை ஒரு இதுவாக ஆக்குறேன்னா என் உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது,
போலீஸ் ஒரு பாதுகாப்பு இருந்துச்சுன்னா
எதுவுமே கிடையாது, கிடைக்காது. நீங்கள் காஞ்சிபுரத்தில் ஒரு இளைஞர் கொல்லப்பட்டார். ஏன் ஒரு வழக்கறிஞர் சைதாப்பேட்டையில் அவர் கொல்லப்பட்டார்? அவருக்கு காரணம் இதுதான் சொல்லப்பட்டது, அவர் கஞ்சா அந்த புழக்கம்.
வெளியே எக்ஸ்போஸ் பண்ணாருன்ட்டு.
ஆமாம், அதனால அதில் மட்டும் நம்ம ஜாக்கிரதையாக இருப்போம் எப்பவுமே. அது யார் என்ன என்ன. இன்னொன்று எனக்கு என்ன ஒரு க புரிதல் கொண்டுனா, ஆரம்பத்தில் எனக்கு ஒரு ஒரு இளமை ஒரு ரொம்ப முன்னாடி ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடிலாம் இதெல்லாம் நம்ம பண்ணணும், எடுத்து எல்லாத்தையும் போடணும். ஒரு தனியார் அமைப்பு கூட அதை நீங்கள் எனக்கு வீடியோலாம் எடுத்து அனுப்புங்கன்னு கேட்டாங்க. ஒரு ஊழலை எதிர்க்கிற அமைப்பு இருக்கிறாங்க இங்கே, அறப்போர் இயக்கம் அது ஒரு இதுவாகவே பண்ணாங்க.
ஓகே. ம்
அப்போ நம்ம கூட வீடியோலாம் எடுத்து அனுப்பலான்னு முயற்சி போட்டபோது எனக்கு ஒன்றே ஒன்று தான் தோணுச்சு, இவங்கெல்லாம் ஒரு ஒரு வந்து கிட்டத்தட்ட ஒரு ரீட்டைல் வெண்டார் மாதிரி தான். இவங்களை நான் போயிட்டு மாட்டி விடுறது மூலம் ஒன்றும் மாற போகிறதில்ல. ஹோல்சேல் வெண்டார்லாம் வந்து பெரிய அவனை தான் பிடிக்கணும்.
ஏன்னா பெரிய வியாபாரி அவனை பிடிக்கணும்
எரியறத அணைச்சா கொதிக்கிறத தானே அடங்கும் போது. அது நம்ம பண்ணுறதில்ல. அதான் சொன்னல, அந்த அந்த அக்கா தான் என்னை கண் திறந்து விட்டாங்க. அந்த அக்கா சொன்னாங்க, நான் நடத்தக்கூடாதுன்னு நினச்சாலும் என்னால் முடியாது. இப்போ உதாரணத்துக்கு எங்கள் பகுதியில் கொரோனா, இது எல்லா பகுதியிலையும் நடந்தது, எங்கள் பகுதியும் இல்லை, எல்லா பகுதியிலையும் அந்த அக்கா வந்து ஒரு சாம்பிள். நான் எங்கள் பகுதியில் கேட்டேன், எல்லா பகுதியிலையும் எங்கெங்கெல்லாம் கஞ்சா விற்பனை நடக்குதோ அங்கே எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி ஒரு அவங்கக்கிட்ட போய் கேட்டிங்கன்னா, நான் காவல்துறைக்கு ஒத்த ரூபா தராமல் நான் வந்து இங்கே நான் வந்து வியாபாரம் பண்ணுறேன்னு ஒரு ஒருத்தர் கூட சொல்ல மாட்டார். எல்லாருமே வந்து இந்த மாதிரியான ஒரு நெக்ஸஸோட இந்த மாதிரியான ஒரு தொடர்புகளோட தான் இருக்கிறாங்க.
இருக்காங்க.
ஒருவேளை அந்த காவல காவல் ஆய்வாளர் நேர்மையாக இருந்தால் காவல் அதிகாரி அழுத்தம் கொடுப்பார், காவல் அதிகாரி நேர்மையாக இருந்தால் அரசியல்வாதி அழுத்தம் கொடுப்பார். இந்த நெக்ஸஸை வந்து உடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. நெக்ஸஸ் உடையாத வரை இது ஒரு செல்ஃப் கன்விக்டடாக வந்து இதை வந்து சரி நம்ம ஒழிச்சு தான் ஆகணும், இதனால நம்ம குழந்தை. இன்னொன்று சொல்கிறேன், பல அரசியல்வாதி வீட்டு பிள்ளைகளே வந்து இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்காங்க. Saturday night party, Sunday night party, Friday night party, கண்ட கண்ட கருமத்தை போய் சாப்பிட்றது. இங்கே இருக்கிற ந நகரத்தில் இருக்கக்கூடிய இந்த உழைக்கும் மக்கள்லாம் அப்பாவி, மிஞ்சி மிஞ்சி போனால் அதிகபட்சமாக கஞ்சாவை கன்சியூம் பண்ணுவான். ஈசிஆர் ஓஎம்ஆர் அடையாறுலலாம் போய் பா போய் பாருங்கள், இந்த பாம்பு எடுத்து நாக்கில் கடிக்க விட்டுக்கிறது. அது இது இது இவனுங்களுக்குள்ள ஒரு கிளப்பு வேறு. அந்த ஸ்டாம்ப்பு, அந்த பேப்பரு, அப்புறமே டை மெத்தமெட்டமைடு எங்கேருந்து தான் வாங்குறானுங்கன்னு தெரியாது. ஆனால் எங்கள் ஏரியாவை கிரிமினலைஸ் பண்ணுவாங்க. இவனுங்க பண்ணுறதெல்லாம் யாருக்குமே தெரியாது. எங்கள் ஏரியாவை கிரிமினலைஸ் பண்ணுவாங்க, என்னமோ நாங்கள் எல்லாரும் எங்களுக்காகவே தான் கஞ்சா உற்பத்தி பண்ணி வரா மாதிரியும், நாங்கள் கஞ்சா இல்லைன்னா எங்கள் மக்கள்லாம் செத்து போயிடுறோம், அப்படி அப்படி தானே காட்டுறாங்க, கட்டமைக்கிறாங்க.
அவர் உருவகத்தை ஒரு கட்டமைக்கிறாங்க.
ஆனால் அப்படி ஒன்று கிடையாது. இங்கே வந்து நீங்கள் போய் பார்க்க வேண்டியதும் போய் சோதனையிட வேண்டியதும். ஆனால் கைதாகிறவங்களாம் பார்த்தீங்கன்னா அடித்தட்டு மக்களாக தான் கைதாகிறாங்க. அவ்வப்போது இது போல் அரிதிலும் அரிதாய் இத்தனை ஆண்டுகளில் ஒரு ஆக்டர். நான் கேட்குறேன், நேற்று கூட வந்து ரெட் பிக்ஸில் ஒரு சினிமாக்காரர் பேசுனது, எல்லாருமே இதை பண்ணிட்டு இருக்காங்கன்றார்.
எவ்வளோ பெரிய விஷயம் தோழர் அது.
ஆ எல்லாம் அவர் வந்து சினிமா செய்திகளை பய பதிவு பண்ணுறது, எல்லாருமே இது மாதிரி இருக்காங்க.
பதிவு பண்ணுறவர்
அரசியல் தொடர்புனால அவங்க த ஒரு நாள் நீ போ பா பார்க் ஹோட்டல் த பார்க்குக்கு போ, ஹயாத்துக்கு போ, எங்கன்னா போ, அங்கே இருக்கிறவன் எதனா ஒன்று பண்ணா. இப்போ அந்த ஹோட்டல் விற்கிதுன்னு நான் சொல்ல வரல, அந்த நிர்வாகம் கூட என்ன, அதுவும் சட்டப்படி தப்பு தான், என்டிபிஎஸ் ஆக்ட் படி.
அந்த ஹோட்டலில் உள்ளே இருக்கிறவன் என்ன யாரெல்லாம் பண்ணுறான். ம்
இதையெல்லாம் கண்காணிக்கிறாங்களா? எத்தனை ப்ரைவேட் பார்ட்டி நடக்குது, அதை பற்றி யாருன்னா பேசுகிறாங்களா? ஸோ இதையெல்லாம் பேசாமல் இருக்கிற இந்த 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 ரீட்டைல் வெண்டார்ஸை மாட்டி விடுறதை அதை ஒரு பூதாகரமாக்கி அரசு ஏதோ பெருசாக பண்ணிட்டா போறீங்க. ஸோ இப்போ இதில் வந்து அவங்களுக்கு வந்து அந்த ஏடிஎம்கே எதிர்ப்பு பிரச்சாரம் வேறு இது கை கொடுக்கறதுனால இப்போ வருங்காலங்களில் இந்த வழக்கில் கொஞ்சம் நேர்மையாக கூட பண்ணுவாங்க. நான் இன்னொன்று சொல்கிறேன், எல்லா கட்சிகள்லேயும் இந்த ஆட்கள் இருக்கிறாங்க.
ம் கட்சி பாகுபாடே கிடையாது.
கட்சி பாகுபாடே கிடையாது. எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் இந்த இந்த விஷயங்கள் தொடரும்.
இல்லை, ஒப்பிடணும் என்ன கேட்குறாங்கன்னா, சும்மா சும்மா தமிழ்நாட்டை பற்றி பேசாதீங்க, மற்ற மாநிலங்களில் இல்லையா, மற்ற மாநிலங்கள்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது, இந்தியாவில் எடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. இது அப்படி ஒரு பார்வை கொண்டு பார்க்க வேண்டிய தேவை இருக்கா?
ஏங்க ஏன் என் ஏரியாவில் திருட்டு இருக்குன்னு நான் சொல்கிறேன். அந்த ஏரியாவில் என்னென்னலாம் திருடு போச்சு தெரியுமா? நீ அதெல்லாம் என்னைக்குன்னா பேசியிருக்கியா? உன் ஏரியாவில் திருட்டு போச்சு, நான் எங்கே இருக்கிறேன்னா அங்கே தானே பேச முடியும்.
சரி, ஓகே.
பெரியார் கூட அதான் சொல்கிறாங்க, மற்ற மதங்களை பற்றி பேச மாட்டீங்களா? என்ன, நான் வந்து ஏன் நான் எந்த மதத்தில் இருக்கேன்னா அதை பற்றி தான் நான் பேச முடியும்.
நான் எந்த மதத்தில் இருக்கேன் அதை பற்றி தான் பேச முடியும்.
அவன் எப்படி இருக்கான், இவன் எப்படி இருக்கான், அவன் மூக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறதான் என் வேலை. என் முகம் நான் லட்சணமாக வச்சுக்கணும். என் என் மக்களை வந்து என் ச நான் வாழ்கிற சமூகத்தை ஒரு அறம் மிக்க சமூகமாக, இந்த போதைப் பொருள்னால தான் இவன் எதையுமே யோசிக்கவே மாட்டேங்கிறான்.
சிந்திக்கும் திறன் இல்லை, அரசியல் ப பங்களிப்பு இல்லை, எதுவுமே இல்லாமல் இருக்கான்.
எதுவுமே இல்லை, இன்னொன்று சிந்திக்கவே மாட்டீங்க. நீங்கள் போதைப் பொருளுக்கு போயிட்டீங்கன்னா என்ன சிந்திக்க முடியும்? நான் சிலர்லாம் வந்து கே கேனத்தனமாக சிலர் சொன்ன வீடியோலாம் கஞ்சா அடிச்சுட்டா பல சிந்தனைகள்லாம் வரணும். பல சிந்தனை அப்படிலாம் ஒன்றுமே வராது.
சில பேர் சொல்றாங்க கற்பனை திறன் ரொம்ப அதிகமாகுது,
அது வந்து ஒரு சுத்த மித்து.
மித்து. ஓகே,
அப்படி கஞ்சா அடிச்சுட்டுலாம் வராது,
இல்லை அதை வேற அதை இவனோ நாலு பேர் சொல்ல அது உண்மை நினச்சி நிறைய பேர் பயன்படுத்துவாங்க போல் இருக்கு.
அப்படிலாம் கிடையாது. நீங்கள் அது உங்களை வந்து சமநிலையற்ற தன்மை கொண்டு போயிடும். ஒருவேளை அவர் கஞ்சா அடிக்காமல் இருந்தால் இன்னும் சிறப்பாக கூட சிந்திப்பார்.
ம்,
அது யாராக இருந்தாலும் எல்லாருக்குமே பொருந்தும். எவ்வளோ பெரிய கலைஞராக இருந்தாலும் எல்லாருக்குமே பொருந்தும். கஞ்சா அடித்தாதான் எனக்கு சிந்தனையே வரணும் அப்படி கிடையாது. நீங்கள் அப்படியா நீங்கள் நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டீங்க.
அது டுபாக்கூர், அது
ஸோ இது வந்து இன்றைக்கி வந்து ஒரு இந்திய பிரச்சனைன்றதை வந்து யாருமே வந்து க கணக்கில் கொள்ளலை.
மறுக்க முடியாது.
அது ஒரு சர்வதேச பிரச்சனையாக இருக்க தொட்டு தான் இந்த மாதிரியான சட்டங்கள் உருவாகி வந்தது. ஆனால் அந்த சட்டங்களும் வந்து எதிர்கட்சிகளை முடக்குவதற்கு தான் பயன்பட்டிருக்கே ஒழிய எந்த ஒரு போதை விற்பனையாளரையும் இந்த பிஎம்எல்ஏ சட்டத்தின் கீழே கைது பண்ண மாதிரி தெரில. மாறா வந்து இது ஒவ்வொன்றும் வந்து இப்போ என்டிபிஎஸ் ஆக்ட் கூட எடுத்துக்கோங்க, போலீஸ் சில சமயம் அரசியல் காழ்ப்புகளுக்காக கூட போடுது,
ஓகே,
அது கூட நடக்குது. நான் எல்லாமே வந்து எந்த சட்டப்பிரிவுகள் இருந்தாலும் அதை எது யாருக்காக யார் எதிர்த்து போடணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்காக பயன்படுறதில்ல, அந்த குற்றவாளிகளுக்கு எதிராக இல்லை. மாறா அதை வச்சு யாரை ஹராஸ் பண்ண முடியுமோ அப்படி தான் நடக்குது. இன்னைக்கு இந்த இந்த கல்லூரிகள் வர மாணவர்கள் மத்தியில் இப்போ பயன்பாடு அதிகமாக இருக்குது. என்ன பண்ண போகிறோம் நாம? இந்த ஆல்கஹாலை கூட ஏதோ ஒன்று ஓஞ்சு போகுதுன்னு விட்டுறலாம். இந்த கஞ்சா, கொக்கைன்னு இதெல்லாம் என்ன?
மெத்து இல்லை, நீங்கள் சொல்கிற மாதிரி அரசுக்கு ரொம்ப கூடுதல் பொறுப்பும் கடமையும் இருக்குன்னு சொல்கிறீங்க.
ஆ பெரிய பொறுப்பு இருக்கு.
இருந்தாலும் ஒரு ஒரு தனிநபருடைய பயன்பாட்டையும் அவர்களுடைய ஒழுக்கத்தையும் போய் அரசு பார்த்துக்கிட்டே இருக்க முடியுமா?
இல்லை நான் வந்து இல்லை இல்லை தனி மனிதர்களை வந்து நான் வந்து இதுலேருந்து மொத்தமாக விளக்கலை.
ஏன்னா அரசாங்க சார்பாக முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ உறுதிமொழி எடுக்கிறாங்க, அங்கே விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொள்றாங்க, நடிகர்களை வச்சு பேச வைக்கிறாங்க.
அவங்க இல்லை இல்லை என்ன பிரச்சனைனா தனி மனிதர்களாக இங்கே வந்து மாறணுமா கேட்டால் மாறணும்.
வேற என்ன பண்ண முடியும் ஒரு அரசு?
நம்ம அதை டோட்டலாக ரூல்ட் அவுட் பண்ணல.
ஆமாம்,
ஆனால் நீங்கள் ஒரு பழக்கத்திலிருந்து வெளியே வருவதற்கு உளவியலாளர்கள் சொல்லக்கூடிய முதல் விஷயம் என்னென்னா, கெட் ரிட் ஆஃப் those என்விரான்மெண்ட்ன்றாங்க. நீங்கள் அந்த சூழல்லேருந்து வெளில வாங்க. நான் இன்னைக்கு விடணும்னு நினச்சாலும் முதல்ல நான் அந்த சூழல்லேருந்து வெளில வரணும்.
வெளில வரணும்.
என்னை சுற்றி இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது நான் எப்படி வெளில வர முடியும்? அப்போ என் சூழலை மாற்றுவது வந்து அரசின் பொறுப்பு. மாறினா அது ஆட்டோமேட்டிக்காக மாறிடும்ன்ற. பெற்றோர்களுக்கு எவ்வளோ தூரத்துக்கு குழந்தைகளை போய் கண்காணிக்க முடியும்? வெளியில் அவங்க ரொம்ப நேரம் நடமாடுறாங்களா? வீட்டில் இருக்கிற நேரத்தை காட்டிலும் வெளியில் இருக்கிற நேரம் அதிகமாக இருக்கும்போது வீட்டில் இருக்கிற நேரத்துக்கு ஒரு பெற்றோர் பொறுப்பு,
ம்,
வெளியில் வந்த நேரத்துக்கு அரசு தானே பொறுப்பு. ஏன் வந்து கள்ளசாராயம் குடிச்சு இறந்தவங்களுக்கு பத்து லட்ச ரூபா அரசு நிதி கிடக்குது? அது அரசோட பொறுப்பு. ஏ நீ என்ன என்ன என்னை நம்பி நீ இந்த சமூகத்துக்கு வந்த, நான் இங்கே வந்து கள்ளசாராயம் விற்கிறத கண்காணிக்காம விட்டுட்டேன், அதை நீ போய் வாங்கி குடிச்சிட்ட, குடிச்சிட்டு நான் செஞ்ச பிழை, என் கண்காணிப்பில் ஏற்பட்ட பிழையினால் நீ குடிச்சு செத்து போயிட்ட, அதனால நான் வந்து உனக்கு ஒரு நஷ்ட ஈடாக கொடுக்குறேன்.
அது அரசின் பிழை.
நிறைய பேர் அதை பிழையாக பார்த்தாங்க, அது சரிதான் அது கொடுத்தது.
எஸ்,
அப்போ இந்த கஞ்சாக்கும் அரசு தான் பொறுப்பு. அதை அப்படி தான் நம்ம பார்க்கணும்.
மிக்க நன்றி. பலவிதமான கருத்துக்களை ரொம்ப பொறுமையாக நிதானமாக எங்களுக்காக பகிர்ந்து கிடைக்க தொடர். மிக்க நன்றி.
நன்றி.
நன்றி, நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.